வணக்கங்க, நான் Healer gopinathan பேசுகிறேன். இந்த வீடியோவில் ஒரு சின்ன பதிவுகள் மட்டுங்க. நம்மளுடைய காய்கறி வைத்தியத்தினுடைய சிறப்புகளை பற்றியும் எவ்வளோ மக்கள் அனுபவங்கள் பற்றியும் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. ஸோ அதில் ஒரு ரொம்ப தீவிரமான நிலை, சின்ன சின்ன விஷயங்கள், சளி, காய்ச்சல், அசதி, உடம்பு வலிகள், ஸோ இதெல்லாம் எப்படி சார் சமாளிக்கிறது அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைங்க, உடம்புல ஒரு ரன்னிங் நோஸாவோ தும்மலாகவோ கண்ணுலேருந்து தண்ணியாவே உடம்புலாம் வலியோட இருக்கு அப்படின்னா தேங்காய் சில்லு சாப்பிடுங்க. ஸோ தேங்காய் சில்லு சாப்பிட்றதுனால இமீடியட்டாக ரன்னிங் நோஸ் குறைஞ்சிருங்க, கண்ணில் தண்ணி வர்றதும் குறைஞ்சிரும், உடம்பு டயர்னஸ்லாம் உடனே ரிலீஃப் ஆயிரும். ஸோ தேங்காய் சில்லு பச்சையாகவே கடிச்சு மென்று சாப்பிடணும். ஒரு அரை மூடி சாப்பிட்டாலும் பரவாயில்ல, இல்லை எவ்வளோ சாப்பிட முடியுதோ பச்சையாகவே கடிச்சு மென்று சாப்பிடுங்க. இமீடியட்டாகவே தும்மலோ ரன்னிங் நோஸோ சளியோ குறைச்சிடும். சரிங்களா? இப்போ இன்னொரு விஷயங்க, இதே ஒரு சில மக்களுக்கு உடம்பு மட்டுங்க வலி கடுமையா இருக்குங்க, ரொம்ப அசதியா இருக்குங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சமயத்துல என்ன காய்கறிங்க சாப்பிடலாம் அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. ஸோ அந்த சமயத்துல பீர்க்கங்காவும் எலுமிச்சை பழமும் மிக்சியில போட்டு அடிச்சு வடிகட்டி அந்த ஜூஸை சாப்பிடுங்க. இம்மீடியட்டாவே அது சரியாயிருங்க. ஸோ பீர்க்கங்காவும் எலுமிச்சை பழம் எப்படின்னா நூறு கிராம் பீர்க்கங்காய், ஒரு முழு எலுமிச்சை பழம் தோலோடவே போடணும். போட்டு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி அதை வடிகட்டி அந்த ஜூஸை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாகவே குடிக்கணுங்க. ஸோ இது என்ன பண்ணும்னா உடம்புல காய்ச்சல் நிலை கடுமையாக இருந்தாலும், உடம்பு வலி கடுமையாக இருந்தாலும், ரொம்ப சிரமமான டயர்னஸாக இருந்தாலும் உடனே சரி பண்ணிடும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, சரிங்களா? ஸோ ரொம்ப நல்லா ஃபீல் பண்ணலாம். நிறைய மக்களுக்கு நான் கொடுத்துருக்கேன், நான் நல்லா மக்கள் அனுபவிச்சிருக்காங்க. ஸோ இந்த சின்ன விஷயங்கள், சரிங்களா? ஸோ இன்னொரு விஷயங்கள்ங்க, இப்போ நிறைய மக்களுக்கு வந்து இந்த சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவங்கள் வரைக்கும் இந்த இடத்துல வந்து அடைச்ச மாதிரி இருக்கு, உள்ள போக முடியல, விழுங்க முடியல, அதுக்கு பல காரணங்கள்லாம் சொல்லுவாங்க. என்ன காரணம்னா டான்சில்ஸ்னு சொல்லுவாங்க, தொண்டை அடைப்பான் நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பல வார்த்தைகள் இருக்கு, அது வேண்டாங்க. நமக்கு நம்ம உடம்பு எப்படி தெரிஞ்சுக்கணும், என்ன சிரமங்கள் இருக்கு, அந்த சிரமங்களுக்கு ஏற்ற மாதிரி எப்படி சமாளிச்சு சரியான உணவுகளை எடுத்துக்கணுங்கிறது தாங்க நான் சொல்ல வர்றது, வேற ஒன்றும் கவனங்கள் இல்லை. ஸோ இப்போ இந்த மாதிரிலாம் உள்ள போனாலே இங்க அடைச்ச மாதிரி இருக்கு, இங்க இங்க வந்து ரொம்ப நெருக்கிற மாதிரி இருப்பு மாதிரி இருக்கு, உணவுகள் உள்ள போக வைக்க முடியல, கஷ்டமா இருக்கு சார் அப்படின்னு சொன்னாங்கன்னா அரசணிக்காய்ங்க, மஞ்சள் பூசணின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆரஞ்சு கலர்ல இருக்கும் பரங்கிக்காய். ஸோ இந்த காய் என்ன பண்ணுன்னா ஒரு நூறு கிராம் எடுத்துங்க, தோல் பழம் விதையோட சேர்த்து மிக்சியில போட்டு நல்லா நைஸா அரைச்சி அதை வடிகட்டி அந்த ஜூஸை கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுங்க. அந்த உள்ள இருக்கக்கூடிய உணவு குழல் இருக்கு பாத்தீங்களா, அந்த நல்லா விரிவடைஞ்சு தசைகளை நல்லா பக்குவங்களை கொடுத்து ரத்த ஓட்டத்தை சீர்படுத்தி நல்லா ஃப்ரீயா சாப்பிடுவீங்க. எந்த அடப்பும் வராதுங்க, எந்த இருக்கிற மாதிரி உணர்வும் இருக்காது, நல்லா இருக்கும், பலப்படுத்தும். சரிங்களா? அரசணிக்காய் ரொம்ப சிறப்பான காய்.
சரிங்களா? சின்ன விஷயம் இதெல்லாம். இப்ப நிறைய மக்கள் வந்து இந்த கை ஷோல்டர்லாம் கடுமையா வலி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பகுதியிலலாம் என்னால கை தூக்க முடியல, கை கீழே இறக்க முடியல, ஒரு வேலையும் பார்க்க முடியல, இந்த சைட்ல இருந்து கடுமையா வலி இருக்கு சார்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு வந்து மற்ற டாக்டர்ஸ் எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ரத்த ஓட்டம் கீழே இறங்கல, இல்லைன்னா செர்விக்கல்ல ஆஹ் தேய்மானம் ஆயிருக்கு, இல்லைன்னா ஜவ்வுல ஏதாவது ப்ராப்ளம் ப்ராப்ளம் ஆயிருக்கு அப்படின்னு பல விஷயங்கள்லாம் சொல்லிட்டே போவாங்க. ஸோ அது ஒரு பக்கமா இருந்துட்டு போகட்டும். நம்ம உடம்புக்கு ஏதோ ஒரு பற்றாக்குறையான உணவுகள் கொடுக்கப்படுறதுனாலதான் இவ்வளவு பிரச்சனைகள்லாம். ஸோ இப்போ இதை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னா, காலையில கொத்தவரங்காய் ஒரு பத்து கொத்தவரங்காய் மிக்சியில போட்டு அடிச்சு அதை வடிகட்டி அதை அப்படியே ஜூஸ் எடுங்க. இல்லைன்னா பச்சையை கூட கடிச்சு சாப்பிடுங்க ஒரு வேளை, சரிங்களா? காலையில ஒரு வேளை. சாயங்காலம் என்ன பண்றீங்க, வாழைக்காய் வாழைக்காய் தோலோடவே சின்ன சின்னதா கட் பண்ணி பச்சையாவே மென்று கடிச்சு சாப்பிடணும். ஸோ இப்படி சாப்பிட்றதுனால என்ன பண்ணும்னா ரத்த ஓட்டம் சீர்படும். தேவையில்லாத கசடுகளோ இல்லை அடைச்ச மாதிரி உணர்வு ஒரு கன்ஜெஷன் இருந்த மாதிரியான பிளட் தன்மை இருந்தாலும் நல்ல விதமான ரத்த ஓட்டங்கள் சீர்படுத்தும். ஸோ இது வாழைக்காய் மிகப்பெரிய சிறப்பான வாழைக்காய், சரிங்களா? ஸோ வாழைக்காய் நல்லா ப்ராக்ரஸ் பண்ணலாம், ஓகேங்களா? எவ்வளோ சாப்பிட முடியுதோ அவ்வளோ சாப்பிடலாங்க. சாயங்காலம் வாழைக்காய், காலையில கொத்தவரங்காய் சாப்பிட்ருங்க. ஸோ இது ரெண்டு காய் மட்டும் சாப்பிட்டாலே இங்க இருக்கக்கூடிய வலிகள், தோள்பட்டை வலி எல்லாமே சரியாயிருங்க. இது நிறைய டீச்சர்ஸ்க்கு நிறைய மக்களுக்கு வரும், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றவங்களுக்கு வரும், ஸோ சிஸ்டத்துல உட்காந்தே வேலை பார்க்குறவங்களுக்கு வரும். ஸோ இவ்வளோ பிரச்சனைகள் சரி பண்றதுக்கு இந்த ரெண்டு காய்கறியும் போட்டு போதும். ஒரு மூணு நாள் நாலு நாளே நல்ல வலிகள் குறைஞ்சிரும். ஸோ அதுக்கப்புறமும் இந்த மாதிரியான உணவுகள் கொஞ்சம் தொடர்ந்து எடுங்க. இல்லைன்னா நல்ல விதமான உணவுகள் பழக்க வழக்கங்களை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுங்க. சாப்பிட்ற விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துங்க போதும், சரிங்களா? அதுக்கு மேல சின்ன சின்ன பயிற்சிகள் வேணா பண்ணிடுங்க. உடம்பு இந்த தலையை மேலே கீழே ஆட்டுறது, சைடு வேஸ்ட் பண்றது, இல்லை கழுத்து ரொட்டேட் பண்றது, இந்த மாதிரி சின்ன சின்ன பயிற்சிகள் நல்லா பண்ணுங்க. பத்து மூட்டு ஜாயின்ட்ஸ்னு சொல்லுவாங்க. நம்ம ஹீலர் பாஸ்கருடைய ஆடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா, சாரி வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பத்து மூட்டு ஜாயின்ட்ஸ்லாம் நல்லா அழகா சில ஆசன பயிற்சிகள் மூலமா சொல்லி கொடுத்துருக்காரு. ஸோ அதெல்லாம் நீங்க பார்த்து சில பயிற்சிகள்லாம் பழக்கங்கள் கொண்டு வாங்க. சாப்பிட்ற உணவுகள் சரியான முறைகளை எடுத்துக்கோங்க. பசி இருந்தா மட்டும் சாப்பிடுங்க, இல்லைன்னா சாப்பிடாதீங்க, சரிங்களா? இப்போதைக்கு இந்த ஆடியோல இந்த வீடியோல இந்த மாதிரியான மூணு விதமான பதிவுகள், நாலு விதமான பதிவுகள் மட்டும் போதும். ஸோ அடுத்த வீடியோல இன்னும் கொஞ்சம் ஒரு சில சின்ன சின்ன தகவல் மட்டும் கொடுக்குறேங்க. ரொம்ப டைம் எடுக்காம உங்களுக்கு ஈஸியா உங்களுக்கு புரியுற மாதிரி உங்களுக்கு சொல்றேன். நீங்க இந்த யூடியூப்பை பார்த்து உங்களுக்கு வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ சரியான பாதைகளை உங்களுடைய ஆரோக்கியத்தை கொண்டு வர்றதுக்கு என்ன தேவைங்கிறத பார்த்து நல்ல விதமான ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப நன்றி சார், வணக்கம்.